Hello friends, welcome to Sri Tamil channel. Sorakkai சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு முறை சொரக்காயில் சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் சொன்னால் தான் தெரியும் அதில் சொரக்காய் சேர்த்துருக்கீங்கன்னு. ஒரு ஹெல்தியான டேஸ்டியான sorakkai chutney. முதல்ல ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இன்னும் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கங்க. இப்போ இது ரெண்டையுமே லேசாக வறுத்து விட்டுக்கலாம். ரெண்டு பருப்புமே லேசாக செவந்து வரட்டும். பருப்பு லேசாக செவக்க ஆரம்பித்ததும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நறுக்கி சேர்த்துக்கங்க. மூணு பல் பூண்டு சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கி லேசாக நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே ஒரு அஞ்சு பச்சை மிளகாயை சேர்த்து வதக்கிக்கங்க. இந்த சட்னிக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் காரம். கொஞ்சம் காரமாக இருந்தால் இந்த சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த சட்னியை கொஞ்சம் தண்ணியாக தான் செய்ய போகிறோம் அப்படின்றதுனால அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் ஒரு சின்ன துண்டு புளியை சேர்த்துக்கங்க. சின்ன அரை நெல்லிக்காய் அளவுள்ள புளி சேர்த்தா போதும். அடுத்து ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள சொரக்காயில் பாதி சொரக்காயை மட்டும் தோலை சீவிட்டு விதை இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ இந்த சொரக்காயை நாம் பேனில் சேர்த்துக்கலாம். சொரக்காயை சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கங்க. சொரக்காய் நல்லா வதங்கி லேசாக நிறம் மாறி சுருங்கி வரணும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, அப்படியே வதக்கி விட்டாலே போதும். சொரக்காயை வதக்கும் போதே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கங்க. இப்போ இதையும் சேர்த்து ரெண்டுமே நல்லா வதங்கி நிறம் மாறி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே சொரக்காய் நல்லா வதங்கி நிறம் மாறி இந்த அளவுக்கு சுருங்கி வந்துடுச்சு. அடுத்து இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து ஒரே ஒரு தடவை மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பொட்டுக்கடலையை வதக்கணுன்னு அவசியம் இல்லை, பேனோட சூட்லேயே அது லேசாக வதங்கி வந்துடும். அதனால் பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கு அப்புறமா உடனே நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க.
அரைக்கும்போது நல்லா மையவே அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாரில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து அதையுமே இப்போ சட்னியில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த சட்னியை கொஞ்சம் தண்ணியாக செஞ்சு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கிறேன். இதுக்கு பதிலாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டி சட்னி மாதிரி கெட்டியாக அரைச்சிங்கன்னா தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. நாம் கெட்டி சட்னி அப்படியே நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுவுமே ரொம்பவே நல்லாயிருக்கும் இட்லி தோசைக்கு. இப்போ பார்த்திங்கன்னா சட்னியில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டாச்சு. அடுத்து இதில் கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு உளுத்தம்பருப்பு கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கங்க. தாளிப்போடு சேர்த்து இந்த சட்னியை ஒரு முறை நல்லா கலந்து விட்டால் சூப்பரான டேஸ்ட்டில் sorakkai chutney ரெடியாக இருக்கும். அவ்வளவுதான். இது சுட சுட தோசை கூட இட்லி கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சட்னியில் சுரைக்காய் சேர்த்துருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.